படம் தொடங்கும் போது ஒரு குப்பை தொட்டியை காணான்றக்கா கேஸ் கொடுக்க வந்திருக்கேன், குப்பை தொட்டிக்காகவா அப்படின்ற மாதிரி இருக்கும். அந்த அவர் அருள்ராஜோட இவர் கம்ப்ளைண்ட், Vijay Sethupathi கம்ப்ளைண்ட் கொடுக்குற சீனை பார்க்கும்போது பெரிய ஒரு நகைச்சுவை படத்துக்கான எல்லா கூறுகளோடையும் படம் ஆரம்பிக்கும். ஏன்னா ஒரு குப்பை தொட்டிக்கா அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த படம் போக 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 அடுத்தடுத்த காட்சியை நகரும் போது நம்ம வந்து ஒரு வேற மனநிலைக்கு கொண்டு வந்து உட்கார வச்சிடறாரு டைரக்டர். அப்படியான படம் Nithilan சாமிநாதனுடைய மகாராஜா. விஜய் சேதுபதி எவ்வளவு மன உறுதியான வலுவான மனிதன் அப்படின்னு காட்டுறதுக்காக ஒரு காட்சி. அந்த பள்ளிக்கூடத்துல மகளுக்காக அந்த கரஸ்பாண்டனை மன்னிப்பு கேட்க சொல்ற காட்சியிலிருந்து அவர் யாரு அப்படின்னு காமிச்சிருவாங்க. அது கடைசியில கூட அந்த பொண்ணை வந்து வில்லனோட முன்னாடி பேச வைக்கிறதுக்கு முன்னாடி சேர் எடுத்து போடுவார். அதுல கூட சேர் நல்லா ஆடாம இருக்கா, வலுவா இருக்கா, மகளுக்கு அவ்வளவு பாதுகாப்பான தகப்பனா காட்டியிருப்பாங்க. மொத்தத்தில் இந்த படம் கதை சொன்ன விதமாகட்டும், அந்த காட்சிகளை ஒவ்வொன்றும் பழைய காட்சி இப்ப நடக்கிற காட்சி ரெண்டையும் கோர்த்து கோர்த்து கொண்டு வந்ததா இருக்கட்டும், அவ்வளோ விறுவிறுப்பா இருக்கும் படம் முழுக்க. பார்க்கிறவங்க ஒரு நிமிடம் கூட திரும்பி பார்க்க கூட விடாம திரையவே பார்த்து கொண்டு இருக்கிற மாதிரி கட்டி போட்ட படம் அப்படின்னு சொல்லலாம். படத்தின் வலு வந்து திரைக்கதை, கதை, எடுத்த விதம், விஜய் சேதுபதி இவங்க தான் இந்த படத்தை அப்படி தூக்கி கொண்டு போயிருக்காங்க. நம்ம ஊர் மட்டும் இல்லாம சீனா முதற்கொண்டு மிகப்பெரிய அளவுல நிறைய திரையரங்குகள்ல பார்க்கப்பட்ட ஒரு படம். தமிழ் சினிமால வந்த சிறந்த படங்கள்ல இதுவும் ஒன்னா கண்டிப்பா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி எடுத்த குரங்கு பொம்மையே அந்த இதை செஞ்சு வச்சிருந்தது. அதை பற்றி தனியா இன்னொரு நாள் பேசலாம். மகாராஜா தமிழ் சினிமாவின் ஒரு முக்கியமான படம்.